Hi friends, Thalapathy மும்மொழி கொள்கைக்கு எதிராக கருத்து சொன்னதிலிருந்து அவர் நடத்திட்டு இருக்கிற C B S E ஸ்கூலோட போட்டோஸ்லாம் எடுத்து போட்டு பயங்கரமா ஷேர் பண்ணி இவர் மட்டும் ஸ்கூல் நடத்திட்டு இருக்காருன்ற மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் thalapathy ஒரு பக்கம் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாகவும் பள்ளி நடத்திட்டு தான் இருக்காரு. அண்ட் இது இல்லாம அரசு பள்ளிகள்ல முதல் மூன்றிடம் மதிப்பெண் பெற மாணவர்களுக்கு எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனுமே மிக பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காரு. ஸோ தொழிலா ஒரு பக்கம் பண்ணாலும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவியும் பண்ணிட்டு தான் இருக்காரு. அண்ட் மெயினா இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுக்கான காரணம் இன்டைரக்டா ஹிந்தியை திணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நூதனமான முறையில வராங்க அப்படின்றது தான். பட் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தி அவசியமே இல்ல, மூன்றாவது மொழி என்ன சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசோ இல்ல மாநில அரசோ சூஸ் பண்ண போறதில்ல. ஒவ்வொரு ஊர்கள்லயும் எந்த மொழியை விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஏத்த ஒரு மொழியை தான் மூன்றாவது மொழியா கொடுக்கணும்னு நாங்க சொல்றோம். சோ ஹிந்தி தான் மூன்றாவது மொழியா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. பட் சும்மா சமாளிக்கிறாங்களா இல்ல நிஜமா தான் இதை சொல்றாங்களான்னு தெரியல. ஏன்னா ஹிந்தி திணிப்பு காலம் காலமா இருந்துட்டு இருக்கு. சோ அதனால இவங்களை நம்பவும் முடியல. பட் அண்ணாமலை சொல்ற சில விஷயங்கள்ல சில பாயிண்ட்லாம் வேலிடா இருக்கு. அதாவது மும்மொழி கொள்கை வேணான்றீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ற C B S E பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் அனுமதி கொடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதாவது C B S E பள்ளியில படிக்கிற குழந்தைகள் மும்மொழி படிக்கும் போது கூடவே வளர்ற மற்ற குழந்தைகள் படிக்காததால அவங்களோட வளர்ச்சிக்கு தடை இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. சோ இது வேலிடான பாயிண்ட் தான். இதுக்கு தமிழக அரசு தான் பதில் கொடுக்கணும். அண்ட் இந்த மும்மொழி கொள்கை மிகப்பெரிய ஒரு டாபிக் போல. சோ இதுல ஒரு கிளியரா ஸ்டாண்ட் எடுக்கிறது டஃப் தான். அண்ட் thalapathy இதுக்கு எதிராக ஆல்ரெடி ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. பட் இந்த மாதிரி வேலிடா வைக்கிற சில பாயிண்ட்ஸுக்குமே தமிழக அரசு மெயினா பதில் கொடுக்கணும். அண்ட் தளபதியுமே இன்னும் டீட்டெயிலா இறங்கி இதை பத்தின ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசினா நல்லா இருக்கும். மேபி அரசு பள்ளியில படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளோட பெற்றோர்கள் கிட்ட இதை பத்தி ஒரு டீட்டெயிலான சர்வே எடுக்கலாம். ஏன்னா அவங்க என்ன விரும்புறாங்க, மூணாவது மொழி வேணுமா அப்படின்ற மாதிரி டீட்டெயிலா ஒரு கணக்கீடு எடுக்கலாம். ஏன்னா எந்த லாங்குவேஜும் லேர்ன் பண்றது தவறு இல்லை, பட் அதை லேர்ன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு திணிக்கிறது தான் கண்டிப்பா தவறு. ஸோ இந்த மும்மொழி கொள்கை சரியா தவறான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பட் இந்த மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணாதான் உங்க மாநிலத்துக்கு நிதி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றதை பார்த்தா தான் பயமா இருக்கு. அவ்வளவு மேண்டட்ரியா கொண்டு வராங்கன்னா ஏதோ உள்குத்து இருக்குன்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.